வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும் என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்தநாளையொட்டி ஆயிரம் பேருக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும் என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளியான கூலி திரைப்படத்தை பட்டாசு வெடித்து ஆரவாரத்துடன் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். இணைய வழி மூலம் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முப்பது நாட்களில் பணம் இரட்டிப்பாக தரப்படும் என்று சொன்னதை நம்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து பணத்தை இழந்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும் என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ரெஸ்டோ பாரில் கல்லூரி மாணவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதும் மற்றொருவர் படுகாயம் அடைந்திருப்பதும் வருத்தத்திற்குரியது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெஸ்டோ பார்களை திறந்தால் இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்கும் என்று இந்த பார்களை திறக்கும் போதே புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் அரசை எச்சரித்து இப்படிப்பட்ட பார்களை திறக்க வேண்டாம் என்று வலியுறுத்தியது. ஆனால் முதல்வர் அதை உதாசீனப்படுத்திவிட்டார். ரெஸ்டோ பார்கள் ஆரம்பித்த நாளில் இருந்து இன்று வரை நிகழ்ந்துள்ள குற்றப்புள்ளி விவரங்களை பார்த்தால் இதன் உண்மை புரியும். ஏற்கனவே இரண்டு கொலைகள், பல அடிதடி சண்டை, பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வது போன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன. சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கும் அரசுக்கு வருவாய் ஈட்டுவதற்கும் அரசு எந்த ஆலோசனையையும் கேட்காமல் ரெஸ்டோ பார்களை திறந்தது. அது மட்டுமல்ல, வேண்டாம் என்று சொன்னபோது மக்கள் தொகை உயர்வுக்கு ஏற்ப ரெஸ்டோ பார்களின் எண்ணிக்கை உயர்த்தப்படும் என்ற புதிய தத்துவத்தை கண்டுபிடித்த முதல்வர் ரெஸ்டோ பார் திறப்பதை யாரும் கேள்வி கேட்க கூடாது என்று கூறினார்.
ஆனால் எவ்வளவு மக்கள் தொகைக்கு எத்தனை பார்கள் என்ற விவரத்தை அவர் வெளியிடவில்லை. ஒருவேளை அது பற்றி இன்னும் அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. இவ்வாறாக மதுக்கடைகளை திறந்து சித்தர் பூமியான புதுச்சேரியை மதுச்சேரியாக மாற்றிய பெருமைக்காக முதல்வர் புதுச்சேரியின் வரலாற்றில் நிச்சயம் இடம் பெறுவார். இன்றைக்கு ஒரு மாணவரின் உயிர் பறிவாகிவிட்டது. வருவாய் வேண்டுமென்று முதல்வர் அந்த இளைஞரின் உயிரை திருப்பிக் கொடுப்பாரா? புதுவையில் இன்று பல்வேறு ஒழுங்கீனங்களுக்கு காரணமாக உள்ள ரெஸ்டோ பார்களை இவரால் நெறிமுறைப்படுத்த முடியவில்லை. இந்த பார்கள் செயல்படும் நேரம் குறைக்கப்பட்டும் அதை மீறி அவைகள் செயல்படுவதை கட்டுப்படுத்த அரசின் இயந்திரம் செயல்படவில்லை. பலரிடமும் கையுண்டு பெற்றுக்கொண்டு விதி மீறல்கள் அனுமதிக்கப்படுகின்றன. லஞ்சம் வாங்குபவர்களை தண்டிப்போம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கீழ்மட்ட அதிகாரிகள் கையுண்டு பெற்ற பணத்தை தண்டிக்க இருக்கும் நபருக்கே வழக்கமாக மாமூலாக கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட கொடூரமான கொலை நடந்தது பற்றி கலால்துறை அமைச்சரும் காவல்துறை அமைச்சரும் ஒரு விளக்கம் அளித்து வருத்தம் தெரிவிக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் ஜனநாயக பண்புகளை பின்பற்றுவது இல்லை. இந்த நிகழ்விற்கு பிறகு பதிமூன்று ரெஸ்டோ பார்கள் விதிமுறைகளை மீறியதற்காக மூடப்பட்டுள்ளன. இதை ஏன் முன்பே செய்யவில்லை? புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும். அதனால் ஏற்படும் வருவாய் இழப்பை அரசின் உதாரித்தனமான செலவை குறைப்பதன் மூலமும் வரி பாக்கியை வசூல் செய்வதன் மூலமும் ஈடுகட்டி கொள்ளலாம். அரசின் மது கொள்கையையும் அதன் நோக்கங்களையும் அரசு அறிவிக்க வேண்டும். படிப்படியாக மதுவின் பயன்பாட்டை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்த நாளையொட்டி ஆயிரம் பேருக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்தநாள் வருகின்ற பதினெட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு ஏஎஃப்டி சாலையில் ஆயிரம் பேருக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை முருகப்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மேலும் முருகப்பாக்கத்தில் உள்ள ஜவாலா இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் பாஸ்கர் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்றன. பாஸ்கர் அவர்களின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு புதுச்சேரி மக்களின் நலனுக்காக பாடுபட வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் வாழ்த்தினர்.
புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும் என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ரெஸ்டோ பாரில் கல்லூரி மாணவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதும் மற்றொருவர் படுகாயம் அடைந்திருப்பதும் வருத்தத்திற்குரியது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெஸ்டோ பார்களை திறந்தால் இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்கும் என்று இந்த பார்களை திறக்கும் போதே புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் அரசை எச்சரித்து இப்படிப்பட்ட பார்களை திறக்க வேண்டாம் என்று வலியுறுத்தியது. ஆனால் முதல்வர் அதை உதாசீனப்படுத்திவிட்டார். ரெஸ்டோ பார்கள் ஆரம்பித்த நாளில் இருந்து இன்று வரை நிகழ்ந்துள்ள குற்றப்புள்ளி விவரங்களை பார்த்தால் இதன் உண்மை புரியும். ஏற்கனவே இரண்டு கொலைகள், பல அடிதடி சண்டை, பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வது போன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன. சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கும் அரசுக்கு வருவாய் ஈட்டுவதற்கும் அரசு எந்த ஆலோசனையையும் கேட்காமல் ரெஸ்டோ பார்களை திறந்தது. அது மட்டுமல்ல, வேண்டாம் என்று சொன்னபோது மக்கள் தொகை உயர்வுக்கு ஏற்ப ரெஸ்டோ பார்களின் எண்ணிக்கை உயர்த்தப்படும் என்ற புதிய தத்துவத்தை கண்டுபிடித்த முதல்வர் ரெஸ்டோ பார் திறப்பதை யாரும் கேள்வி கேட்க கூடாது என்று கூறினார். ஆனால் எவ்வளவு மக்கள் தொகைக்கு எத்தனை பார்கள் என்ற விவரத்தை அவர் வெளியிடவில்லை. ஒருவேளை அது பற்றி இன்னும் அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. இவ்வாறாக மதுக்கடைகளை திறந்து சித்தர் பூமியான புதுச்சேரியை மதுச்சேரியாக மாற்றிய பெருமைக்காக முதல்வர் புதுச்சேரியின் வரலாற்றில் நிச்சயம் இடம் பெறுவார். இன்றைக்கு ஒரு மாணவரின் உயிர் பறிவாகிவிட்டது. வருவாய் வேண்டுமென்று முதல்வர் அந்த இளைஞரின் உயிரை திருப்பிக் கொடுப்பாரா? புதுவையில் இன்று பல்வேறு ஒழுங்கீனங்களுக்கு காரணமாக உள்ள ரெஸ்டோ பார்களை இவரால் நெறிமுறைப்படுத்த முடியவில்லை. இந்த பார்கள் செயல்படும் நேரம் குறைக்கப்பட்டும் அதை மீறி அவைகள் செயல்படுவதை கட்டுப்படுத்த அரசின் இயந்திரம் செயல்படவில்லை. பலரிடமும் கையுண்டு பெற்றுக்கொண்டு விதி மீறல்கள் அனுமதிக்கப்படுகின்றன. லஞ்சம் வாங்குபவர்களை தண்டிப்போம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கீழ்மட்ட அதிகாரிகள் கையுண்டு பெற்ற பணத்தை தண்டிக்க இருக்கும் நபருக்கே வழக்கமாக மாமூலாக கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட கொடூரமான கொலை நடந்தது பற்றி கலால்துறை அமைச்சரும் காவல்துறை அமைச்சரும் ஒரு விளக்கம் அளித்து வருத்தம் தெரிவிக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் ஜனநாயக பண்புகளை பின்பற்றுவது இல்லை. இந்த நிகழ்விற்கு பிறகு பதிமூன்று ரெஸ்டோ பார்கள் விதிமுறைகளை மீறியதற்காக மூடப்பட்டுள்ளன.
இதை ஏன் முன்பே செய்யவில்லை? புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும். அதனால் ஏற்படும் வருவாய் இழப்பை அரசின் உதாரித்தனமான செலவை குறைப்பதன் மூலமும் வரி பாக்கியை வசூல் செய்வதன் மூலமும் ஈடுகட்டி கொள்ளலாம். அரசின் மது கொள்கையையும் அதன் நோக்கங்களையும் அரசு அறிவிக்க வேண்டும். படிப்படியாக மதுவின் பயன்பாட்டை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளியான கூலி திரைப்படத்தை பட்டாசு வெடித்து ஆரவாரத்துடன் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள கூலி படம் இன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்கில் வெளியாகியுள்ளது. திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் நடிகர் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் திரையரங்கம் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் ரஜினி படத்திற்கு மாலை அணிவித்தும் பாலபிஷேகம் செய்தும் கேக் வெட்டியும் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திரையரங்கினுள் ரஜினியின் முகத்தை காட்டும் போது தியேட்டர் உள்ளே இருந்த ரசிகர்கள் விசிலடித்தபடியும் பேப்பர்களை கிழித்து தூக்கி எறிந்தபடியும் ஆரவாரத்துடன் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட காமராஜர் சாலை மறைமலை அடிகள் சாலை இடைப்பட்ட உப்பனாறு வாய்க்கால் மேல் சாலை அமைக்கும் பணிகள் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மூலம் நடைபெற்று வருகிறது. பணிகளை மேற்கொள்ள வாய்க்காலில் வேலை செய்வதற்கு ஏதுவாக மண் கொட்டி பாதை அமைக்கப்பட்டு அதன் மூலம் கட்டுமான பணிக்கான வாகனங்கள் சென்று வருகிறது. மேலும் மறைமலை அடிகள் சாலையில் உப்பனாறு வாய்க்கால் இணைப்பு பகுதியில் சாலையை இணைப்பதற்காக ஆழ்துளை கான்கிரீட் பீம்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த கான்கிரீட் பீம்கள் அமைப்பதன் மூலம் மழை காலங்களில் உப்பனாறு வாய்க்காலில் அதிக அளவில் மழைநீர் கரைபுரண்டு ஓடும் பொழுது ஆழ்துளை மூலம் அமைக்கப்பட்டுள்ள கான்கிரீட் பீம்கள் மழைநீரின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்துவது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தடுத்து நிறுத்தும் மழைநீர் அருகில் உள்ள கென்னடி நகர், சுப்பராயப்பிள்ளை சத்திரம், பூங்குளம், இளங்கோ நகர், சாந்தி நகர், சாந்தி நகர் விரிவு, சாரதி நகர் மற்றும் கோவிந்தசாலை பகுதிகளுக்கு உட்பட்ட குபேர் நகர், அந்தோனியர் கோவில் தெரு, வாஞ்சிநாதன் வீதி, சுப்பிரமணிய சிவா வீதி, காமராஜர் வீதி, நேரு நகர், சகாயமாதா பாடசாலை வீதி, பாரதிதாசன் வீதி போன்ற உப்பனாறு வாய்க்காலை ஒட்டியுள்ள பகுதிகள் வெள்ளக்காடாக மாறிவிடுகிறது. இதனால் மேற்கண்ட பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து வருகிறார்கள்.
இவர்களின் இழப்பிற்கு அரசாங்கத்தின் மூலம் எந்த ஒரு நிதி உதவியும் கொடுப்பதில்லை. மழை காலங்களில் மழைநீரை தடுத்து நிறுத்துவது போல் அமைக்கப்பட்டுள்ள உப்பனாறு வாய்க்கால் மேல் சாலை அமைக்கும் பணிகளை தற்போது நிறுத்தி வைத்து வேறேதேனும் திட்டம் தயார் செய்து மழை காலங்களில் மழைநீர் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்குள் புகாமல் கடலில் சென்று கலப்பதற்கு ஏதுவாக சாலை அமைக்கும் பணியை மேற்கொள்ளுமாறு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் புதன்கிழமை மாலை ஆறு மணியளவில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு அதிகாரிகளும் மற்றும் ஒப்பந்ததாரர்களும் மேற்கண்ட பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர்.
இணைய வழி மூலம் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முப்பது நாட்களில் பணம் இரட்டிப்பாக தரப்படும் என்று சொன்னதை நம்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து பணத்தை இழந்தனர். மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்ற அடிப்படையில் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முதலீடு செய்த பணத்திற்கு இரட்டிப்பாக முப்பது நாட்களில் பணம் தருகிறோம் என்று சொல்லி இணைய வழி மூலம் வந்த லிங்க் மூலமாக இணைந்து புதுச்சேரி மக்கள் முதலீடு செய்து இருக்கின்றனர். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் தினமும் நானூறு ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைத்தது போல் போலியாக காண்பித்து இருக்கின்றனர். இதை நம்பி நிறைய முதலீடு செய்தும் பல்வேறு நபர்களை புதிதாக இணைத்தும் புதிதாக ஒரு நபரை இந்த ஸ்டார்லிங்கில் சேர்த்து விட்டால் எட்டு சதவீதம் கமிஷன் தொகை கொடுத்துள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இது உண்மை என்று நம்பி மேலும் தங்கள் கணக்கில் தினமும் பணம் வருகிறது என நம்பி கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்துள்ளனர். முப்பது நாள் முடிந்து பணம் தருவோம் என்று கூறி முப்பதாவது நாள் அன்று அந்த இணைப்பை அவர்களுடைய செல்போனிலிருந்து துண்டித்து அந்த ஆப் அவர்கள் போனில் இல்லாமல் போயிருக்கிறது. அப்போதுதான் அவர்கள் ஏமாற்றப்பட்டது உணர்ந்து கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இரண்டு நபர்களும் இன்று முதலியார்பேட்டையை சேர்ந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் பணம் செலுத்தி ஏமாந்த ஐந்து நபர்கள் இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். மேற்படி இவர்களும் பல்வேறு நபர்களுக்கு இந்த ஸ்டார்லிங்க் ஆப்பில் முதலீடு செய்ய உதவியாக இருந்ததையும் பல்வேறு நபர்களை இதில் இணைத்து விட்டதை அவர்கள் கூறினர். ஆகவே பொதுமக்கள் யாரும் இது போன்ற இணைய வழியில் வருகின்ற எந்த ஒரு முதலீட்டு அழைப்பையும் ஏற்று முதலீடு செய்து ஏமாற வேண்டாம் என புதுச்சேரி இணையவழி காவல்துறை பொதுமக்களை எச்சரிக்கை செய்கின்றது. இது சம்பந்தமாக பத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் இதுவரை பதிவாகி உள்ளது. இதில் மட்டுமே பத்து லட்சம் ரூபாய்க்கு பொதுமக்கள் பணத்தை இழந்து உள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் ஏமாந்திருப்பது இவர்களே தகவல் தெரிவிக்கின்றனர். பொதுமக்கள் இணைய அழைப்பை நம்பி எந்த முதலீடும் செய்ய வேண்டாம் என புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் எச்சரிக்கை செய்கின்றோம்.
முத்தியால்பேட்டை திருவிழா ஆட்டோ பேரணியுடன் தொடக்கி வைத்தார் ராஜச்சந்துரு அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்துரு. சுதந்திர தினத்தை முன்னிட்டு ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பாக முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இசை, நடனம், ஓவியம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக தொகுதி முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ராஜச்சந்துரு அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்துரு அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருவிழாவில் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்தவர்கள் மட்டும் கலந்து கொள்ள அனுமதி உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்பு செய்திகள்.
புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும் என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்தநாளையொட்டி ஆயிரம் பேருக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. புதுச்சேரியின் புனித தன்மையையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டுமெனில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ரெஸ்டோ பார்களையும் உடனடியாக மூட வேண்டும் என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளியான கூலி திரைப்படத்தை பட்டாசு வெடித்து ஆரவாரத்துடன் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். இணைய வழி மூலம் ஸ்டார்லிங்க் என்ற ஆப்பில் முதலீடு செய்தால் முப்பது நாட்களில் பணம் இரட்டிப்பாக தரப்படும் என்று சொன்னதை நம்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து பணத்தை இழந்தனர்.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.